அதிமுகவின் இரு அணிகளும் இணைவதில் பல்வேறு சிக்கல்கள் நீடித்து வரும் நிலையில் நாங்கள் சொன்ன நிபந்தனைகளை நிறைவேற்றுவது போல் நடித்துக் கொண்டு DINAGARAN ஐயும் SASIKALA வையும் கட்சியை விட்டு நீக்காமல் இழுத்தடித்து வருவதாக பன்னீர்செல்வம் அணி எடப்பாடி பழனிசாமி மீது குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் அவர்களை நீக்கினால்தான் பேச்சுவார்த்தை என்று நாங்கள் தெளிவாக கூறிவிட்ட நிலையில் SASIKALA வின் பேனர்களை மட்டும் தலைமை கழகத்தில் இருந்து நீக்குவது எங்களை ஏமாற்றும் செயலாக உள்ளது என்று கூறியுள்ளது பன்னீர்செல்வம் அணி. ஐந்தாவது நாளாக நடைபெறும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் தேர்தல் ஆணையத்தில் சமர்ப்பிக்க வேண்டிய பிரமாண பத்திரங்களை வரும் 5ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்க எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளதையும் அந்த பிரமாண பத்திரங்களில் SASIKALA பொதுச் செயலாளராகவும் DINAGARAN துணை பொதுச் செயலாளராகவும் குறிப்பிட்டுள்ளதை எதிர்க்கும் பன்னீர்செல்வம் அணி தேர்தல் ஆணையத்தில் இருந்து ஏற்கனவே கொடுத்த பிரமாண பத்திரங்களை திரும்ப பெற வேண்டும் என்று நாங்கள் நிபந்தனை விதித்திருக்கும் நிலையில் மேலும் ஆவணங்களை எடப்பாடி தரப்பு சமர்ப்பிப்பதும் அதில் SASIKALA DINAGARAN பெயர்கள் நீக்கப்படாமல் இருப்பதும் முறையற்ற செயல் என்று தெரிவித்துள்ளது. இந்த நிலையில்தான் நிபந்தனைகளை ஏற்கும் வரையில் பேச்சுவார்த்தை நடப்பதற்கான சாத்தியம் இல்லை என்று மாஃபா பாண்டியராஜன் தெரிவித்துள்ளதாக தெரிகிறது. ஆனால் பன்னீர்செல்வம் அணி வைக்கும் குற்றச்சாட்டை மறுக்கும் எடப்பாடி அணி ஜெயலலிதா மரணத்திற்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என்பதான கோரிக்கை வெளியில் சொல்லப்பட்டாலும் உண்மையில் பன்னீர்செல்வத்துக்கு மீண்டும் முதலமைச்சர் பதவி வழங்க வேண்டும், அமைச்சரவையில் நாங்கள் சொல்பவருக்கு இந்த துறை ஒதுக்க வேண்டும் என நிர்பந்தம் செய்வதாக சொல்கின்றனர். பேச்சுவார்த்தைக்கு ஜெயா டிவியை கவனித்து வரும் விவேக் சில குழப்பங்களை ஏற்படுத்துவதால் விவேக்கை கட்சியில் இருந்து நீக்குமாறு எடப்பாடி பழனிசாமிக்கு பன்னீர்செல்வம் அணியிலிருந்து செய்தி அனுப்பப்பட்டதாக தெரிகிறது. ஆனால் இதை மறுத்த பழனிசாமி நீங்களே பேசுங்கள் என்று கூறிவிட்டாராம். இதுவும் பேச்சுவார்த்தைக்கு மேலும் முட்டுக்கட்டையாக அமைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் 28 எம்எல்ஏக்கள் தனி கூட்டம் போட்டதும் மத்திய அரசிலிருந்து கடும் நெருக்கடிகள் எடப்பாடி பழனிசாமிக்கு தரப்படுவதும் மறுபடியும் முக்கிய அமைச்சர்கள் ரெய்டு நடவடிக்கைக்கு ஆளாவார்கள் என்று மாற்றி மாற்றி தமிழக பிஜேபி தலைவர்கள் சொல்வதும் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரும் மன உளைச்சலை தந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் எனக்கு அமைச்சரவையில் இடமே வேண்டாம், நான் ஊருக்கே சென்று விடுகிறேன், என்னை நிம்மதியாக இருக்க விடுங்கள் என்று விரக்தியில் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்ததாகவும் தெரிகிறது. கொங்கு மண்டல அமைச்சர்கள் முதல்வரை சமாதானப்படுத்தி வைத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. தன் முதல்வர் பதவியை SASIKALA ராஜினாமா செய்ய சொன்னபோது இதே வார்த்தையை தான் பன்னீர்செல்வம் சொன்னதாக அப்போது செய்தி வெளியானது குறிப்பிடத்தக்கது.